லைவு கட் ஆயிடுச்சு அது அப்பவே.
ம்.
ஏன் ஃபேஸ காட்ட மாட்டேங்கிறீங்க?
ஆ கன்றாவியா எடுக்குறேன்.
கன்றாவியா இருக்கிறீங்களா?
ம்.
எப்டி இருந்தாலும் சிஸ்டர் அழகு அழகுதான்.
ஆ. ஏய் ஸ்னேகா, இந்த மாத்திர நானு ஆல்ரெடி நான் சாப்ட்டுட்டேன். சாப்ட்டுட்டேன். இந்தா எடுத்து போய் வை. நானும் கையிலே வச்சுன்னுக்குறேன்.
ஏன்?
ம்.
ம். என்ன சாப்ட்டீங்க? நல்லா எனர்ஜியா சாப்ட்டீங்களா?
தண்ணி குடி. சுடு தண்ணி.
எடுத்து இந்த மாத்திர வச்சுட்டு ஆ எல்லா மாத்திரையும் எடுத்துட்டு போ. இப்ப போட வேண்டிய நைட் மாத்திரலாம். ம் சிஸ்டர்.
ஓகேவா? ஓகேவா?
ம்.
எப்ப நல்லாவது, எப்ப ஜிம்முக்கு போறது, எப்ப டான்ஸ்?
போயிடலாம்.
ஐயோ சிஸ்டர், ஏறுனது அப்படியே சி இறக்குனது மொத்தம் அப்படியே ஏத்திருவோம் போல இருக்குது சிஸ்டர். எங்க உக்காந்துக்கிறீங்க? இந்த இடத்த பாக்கவே இல்லையா நீ? உங்க ஆயா வீட்டாண்ட உக்காந்துக்கிறீங்களா?
எங்க ஆயா வீட்டாண்ட.
ம்.
எங்க அத்த போயாரு?
இன்னும் யாரும் வரல.
எங்க போயிருக்காரு?
அங்க புட்ட வந்துச்சுல, கறி குழம்பு காசு இப்போதான் அது எதுன்னு கூட்டிட்டு வரலான்னு போனோமா.
ம். ம். சேரி சேரி.
வாடா, நீ சாப்பிட்டு வருவ.
சாப்ட்டேன் அத்த.
ஊத்தி கட்ட கோயம்பு.
ஆஹாஹா நாங்க சாப்ட்டு இதுக்கு மேல சாப்ட மாட்டேன்.
என்ன சிஸ்டர் சாப்ட்டீங்க?
என்னங்க சிஸ்டர்?
என்ன சாப்ட்டீங்க?
ம் சாப்பாடு சாம்பார்.
ம். கறி குழம்பு.
ஆ கொஞ்சம் ஆஹா எனக்கு என்னால முடியாது.
<laughs>
ஆ. நானு கொஞ்ச நேரத்துல போயிட்டா.
ஆ போங்க போங்க போங்க, ஒன்னும் பிரச்சன இல்ல. நான் ஒரு ரெண்டு அமுச்சிக்கிறேன் பாத்து.
ஏன்னா நானு நீங்க வேற யாருகிட்டனா பேசுங்க.
ம்.
நா உங்களுக்கு நா லைவ்ல பேசுறேன். ஏன்னா பேசு நானு வீட்டுக்கு போயிட்டேன்னா நா பொட்டு வச்சுக்கின்னு எதனா ஒரு குங்கும வச்சுன்னு வந்து பேசுவேன்.
ம்.
இங்க ரோட்ல ஒன்னும் தெரியல, டயர்டா இருக்குது.
ஓ.
எனக்கு வேற வாமிட் வர மாரி இருக்குது. அதனால தான் இங்க வந்து உட்காந்தது பாருங்க, குப்பையில வந்து உட்காந்துக்கிறேன்.
சேரி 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 ஓகே.
அப்புறம் பண்ட்டா?
கட் பண்ணிங்க கட் பண்ணிங்க.
ஆ.
ஏறுங்கள் ஏறுங்கள், யார் அது லைவ்ல? வாங்க சீக்கிரமா வாங்க. அந்த லிங்க் அமுச்சிக்கிறவங்களுக்குலா டக்கு டக்குன்னு கொஞ்சம் லிங்க டச் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். லிங்க டச் பண்ணி உள்ள வாங்கப்பா.
என்னோட என்னோட சக்தி நீதானே. ஐயோ. வாங்க வாங்க வாங்க. ஹாய் ஹாய். எங்க கிளாஸ் ஜெய், ஹாய் ஜெய்.
ஆஃபீஸ் க்ளோஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். அப்படியா? அது super super. Hi Jai, hi Rasigan, hi Raj. எல்லாம் ஹாய் தான் இருக்காங்க. ஆனா யாரும் உள்ள வரலையே. ம் ஞானவேல் ப்ரோ சொல்லுங்க. ஹாய் மேடம். பச்சை கிளியெல்லாம் அனுப்பிச்சு விட்ருக்குறீங்க Gnanavel bro. Thank you thank you. என்னாலும் ராசாத்தி நீதானே. நான் யார் யாருக்கெல்லாம் லிங்க் அனுப்பிச்சுக்கிறேனோ அவங்களாம் கொஞ்சம் ஆட் ஆனீங்கன்னா நல்லா இருக்கும். தூங்கிட்டாங்க போல. ஆமா ப்ரோ, தூங்கிட்டாங்க தூங்கிட்டாங்க. ம் நானும் தூங்குறேன், வேற வழி இல்லை. ஞானவேல் ப்ரோ இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நாலு பேர் இருக்கீங்க. நாலு பேர் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. டக்கு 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 டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். ஆமா ஆமா, அது என்னவோ கரெக்ட். தூங்க வச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டா? மனசு தடுமாறும், அத நினைச்சா நேரம் மாறும். மயக்கம் இருந்தாலும் ஒரு தயக்கம் தட போடும். அந்த கொண்ட அப்படியா? சரிங்க. பதினோரு பர்சன்டேஜ் ஃபோன்ல சார்ஜரு. நம்ம ஜெய் பேசுறதா கூட நல்லா இருக்கும் போல. ஜெய் வண்டி ஓட்டின்னுக்கிறாரு. என்ன பண்ணலாம்? ஒன்றும் பண்றதுக்கு இல்ல.
பேக் கேமரா போட்டு கூட பேசலாமா லைவ்ல? அடடடடடடடடடடடடடா. ம். தமிழ் பொண்ணா? வாங்க தமிழ் பொண்ணு. ஹாய் அக்கா. லைக் போட்டீங்களா தமிழ் பொண்ணு? டேய் வாடாமா. ஓகே, பயங்கரமா தூக்கம் வந்துச்சு. சிஸ்டர் லைவ் போட்டாங்க. சரி ஓகே, நான் போயிட்டு வரட்டுமா? வந்துட்டாங்க. அம்முசிஸ் என்ன கட் பண்ணிட்டு திரும்ப வந்திருக்கீங்க? தூக்கத்தை லைவ் போடலாமே தான். ஃபோனில் சார்ஜர் இல்லை வேற. அப்பா சாமி.
தம்பி தூங்கிட்டான் போல இருக்குது. வந்துட்டியாடா? வந்துட்டாரு வந்துட்டாங்க. சரி வாங்க, அங்க போலாம் நம்ம. யாரும் வரமாட்டேங்கிறாங்க லைவுக்கு. நான் ஒரு மூணு பேருக்கு லிங்க் அனுப்பிச்சேன். தம்பி தூங்கினுங்கிறான்னு சொல்லிட்டான் சஞ்சித்துமா. வாலு தம்பி மேல செம்ம கோவத்துல இருக்கிறாங்க. வரக்கூடிய நல்ல வேலையை செய்ய. ஓகேடா, ஓகே கிங். நம்ம ஐஸ்வர்யா சிஸ்டர் லைவ் போலாம் வாங்க. அம்மு சிஸ் இருங்க, வராங்க வராங்க வருவாங்க. ம் அம்மு ஐஸ்வர்யா சிஸ்டர் லைவ் போலாம் வாங்க போலாம். அவங்க வந்துட்டாங்க. ஓகே ஓகே, வந்துடுறேன் வந்துடுறேன். நீங்க போங்க, நீங்க கிளம்புங்க, வந்துடுறேன். லைவ் கட் பண்ணிட்டு வரேன். அப்பா, சாமி, எனக்கு நாளைக்கு லீவு. நாளைக்கு நல்லா போகும். சரி முடிச்சுக்கிட்டுமா? வாங்க அம்மு மேம். சரி போலாம். தமிழ் பொண்ணு ஹாய் அக்கா, சாப்பிட்டியா? தமிழ் பொண்ணு நீங்க எந்த ஊரு சொல்லுங்க? அம்மு மேம் சொல்லுங்க. தமிழ் பொண்ணு நீங்க எந்த ஊரு? பாய்டா, பாய் பாய். ஓகேடா. ம் ம் நான் சிவகங்கை பக்கம். அப்படியா? சரி சரி சரி. சாப்பிட்டீங்களா? சரி ஓகே. மீண்டும் லைவ் நாளை காலை நைன் தேர்ட்டிக்கு மீண்டும் சந்திக்கலாம். பாய்.